வணக்கம் மக்களே, அரசு போக்குவரத்து வேலை குறித்து ஒரு முக்கிய அப்டேட் வந்திருக்கு. இது புதியதாக தாங்க வேக்கன்சி வந்திருக்கு. ஸோ அரசு போக்குவரத்துலேருந்து என்ன ஒரு முக்கிய அறிவிப்பு, அதே மாதிரி இது அனைத்து பேரும் சரி, கண்டக்டரும் நடத்துனரும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணலாங்க. ஸோ அதுக்கான அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து பத்து வரையும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ச்சி, அதாவது எட்டாவது பத்தாவது தேர்ச்சி ஆனால் போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோவும் எடுக்கிறதுக்காகவாவது ஒரு லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அதாவது எட்டுலேருந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி போதும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தான் இந்த காலியான உள்ள பணியிடங்கள் நிரப்புவதற்காக வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்தியில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மற்றும் சேலம் கோட்டங்களில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் உள்ளது. இப்பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கும் ஓட்டுநர்களுக்கு இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு வயதுக்குள்ளே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் எட்டாவது வகுப்பு தேர்ச்சியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கரண கனரக ஓட்டுநர் உரிமம், அதாவது ஹெவி லைசன்ஸு பேட்ச் மற்றும் குறைந்தது பதினெட்டு மாத முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதேபோல் நடத்துனர் பணிக்கு விண்ணப்பிப்பவர் வந்து இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தி எட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு இதுக்கும் தேர்ச்சி போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அத்துடன் அவர்கள் நடத்துனர் உரிமம், முதலுதவி சான்றிதழ் மற்றும் பொது சேவை பேட்ச் வந்து பெற்றிருக்க வேண்டும். அதாவது டிரைவரை பொறுத்தளவுக்கு ஹெவி லைசன்ஸு, கண்டக்டரை பொறுத்தளவுக்கு நடத்துனர் லைசன்ஸு, அந்த பேட்ச் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விழுப்புரம் மற்றும் சேலம் கோட்டங்களில் ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலை ஓட்டானது வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு மற்றும் நடத்துனர் நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்த அறிவிப்பு வெளி வெளியிடப்பட்டுள்ளது. ஒப்பந்த அடிப்படையில் தான். இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் கோட்டத்தில் உள்ள விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கடலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் அறுநூற்றி அறுபத்தேழு ஓட்டுநர்களையும் எழுநூற்றி இருபத்தி நாலு நடத்துனர்களையும் நியமிக்க முடிவு உள்ளதாக செய்தி குறிப்பு வந்திருக்கு. அதில் சேலத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டுநர்களையும் நூற்றி முப்பத்தி நாலு நடத்துனர்களையும் பணியமர்த்த நியமிக்கப்பட்டிருக்கிறது நியமி நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறுகையில், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பற்றாக்குறையாக இருப்பதனால தான் பேருந்து சேவை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களுக்கு நியமிப்பதால் அனைத்து பேருந்துகளையும் இயக்க முடியும் அப்படின்னையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நிர நிரந்தர நியமனங்களுக்கு செய்யப்படும், அதாவது நிரந்தர நியமனங்கள் செய்யப்படும் வரை இது தற்காலிகமாக ஏற்பாடு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அம அமைச்சர் கூறியிருந்தாலும் மனிதவள நிறுவனங்கள் மூலம் பணியாளர்களை நியமிப்பது சமூக நீதிக்கு எதிரானது. அனைத்து பேருந்துகளையும் இயக்கப்படுவதை உறுதி செய்ய காலியாக உள்ள இடங்களை பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று அறிவிக்கப்படுகிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நிரந்தர பணிக்கு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா போய் சேர்றது மூலிமா ஸோ அடுத்த, அதாவது அது பணி நியமனம் நிரந்தரமாகிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். விண்ணப்பிப்பவர்கள் உடனடியாக விண்ணப்பிச்சிடுங்க. வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.